வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம அஞ்சே நிமிஷத்தில் அரிசி மாவு மட்டும் பயன்படுத்தி மொறு மொறுன்னு ஒரு சூப்பரான snacks recipe பார்க்க போகிறோம். இதுக்கு ஒரு கப் அரிசி மாவு இருந்தால் போதும். வீட்டில் இருக்க பொருளை வச்சு டீ போடுற டைமில் டக்குன்னு செஞ்சிடலாம். இதுக்கு நம்ம மாவு பிசைஞ்சிட்டு ஊற வைக்கணுன்ற அவசியம் கூட இல்லை, உடனே செய்ய வேண்டியது தான். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு, அதாவது இது நூற்றி ஐம்பது கிராம் இருக்கும். ஐம்பது கிராம் அளவுக்கு சுகர். இப்போ நீங்கள் மூணு பங்கு அரிசி மாவு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பங்கு சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. இதில் ஒன் அண்ட் ஆஃப் டீஸ்பூன் நெய் சேர்க்குறேன். நெய் எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக வரும். நீங்கள் ரெண்டு ஸ்பூனாக கூட நெய் சேர்த்துக்கலாம். நெய் கம்மியாக சேர்த்துட்டிங்க அப்படின்னா அந்த கிறிஸ்பினஸ் வராது. நம்ம சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டு தேவைப்பட்டால் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இதோட மூணு ஏலக்காயை தட்டி சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். நம்ம சப்பாத்தி மாவுக்கு எப்படி மாவு பிசைவோமோ அந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சிக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. பாருங்கள், இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். இப்போ இந்த மாவு ஊற வைக்க தேவையில்லை. கையில் லைட்டாக எண்ணெயோ நெய்யோ அப்ளை பண்ணிவிட்டு நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அடுப்பை குறைச்சி வச்சுருங்க. லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி தட்டி எண்ணெயில் நம்ம சேர்த்துக்கலாம். அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்க அப்படின்னா இது சீக்கிரமாகவே மேலே கலர் வந்துடும், உள்ளே சரியாக வேகாமல் போயிடும், கிறிஸ்பினஸும் இருக்காது. இது லோ மீடியம் ஹீட்டில் நம்ம வைக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக தான் கலர் வரும். அப்படி வந்தால் தான் இது வந்து நல்லா கிறிஸ்பியாக நமக்கு கிடைக்கும். போட்ட உடனே பாருங்கள், பூரி மாதிரி உப்பி வரும். உப்பி அதுவாகவே மேலே எலும்பி வரும். இப்போ ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி வேக விட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்ததும் நம்ம எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், அஞ்சே நிமிஷத்தில் டக்குன்னு கிறிஸ்பியான ஒரு snacks recipe நம்ம ரெடி பண்ணியாச்சு. நான் சொன்னதெல்லாம் ஃபாலோ பண்ணி செஞ்சிங்கனாலே நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும். நெய் கரெக்டான அளவில் சேர்க்கணும். நீங்கள் ரெண்டு டீஸ்பூனாக கூட சேர்த்துக்கலாம். பொரிக்கும் போது லோ மீடியம் ஹீட்டில் வச்சு பொரிக்கணும். நீங்களும் இதே போல் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்களோட மற்ற ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.